வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன கதை உங்களுக்கு. ஜப்பானில் ஒரு பத்து வயது சிறுவன், அவனுக்கு பெரிய ஜூடோ சாம்பியன் ஆகணும்னு ரொம்ப பெரிய லட்சியம், ஆசை. அதுக்காக அவன் ரொம்ப முயற்சி பண்ணியிருந்தான். இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னா, அவன் ஒரு மாற்றுத்திறனாளி, அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சு. அவனுக்கு இடது கை பை பர்த்லேயே இடது கை இல்லாமல் பிறந்தவன். கைகளும் கால்களும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கு ஜூடோ சாம்பியன் ஆகணுன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது ரொம்ப டஃப் ட்ரைனிங். அதுக்கு ஒரு கையில்லாத சிறுவன் என்ன செய்வான்? பல கோச்சிக்கிட்ட போகிறான். எல்லோரும் அவனை பரிதாபமாக பார்த்து, ஏம்பா இது ஒத்த கையை வச்சுக்கிட்டு செய்கிற வேலை இல்லைப்பா, போப்பா அப்படின்னு சொல்லி திரும்ப அனுப்பிடுறாங்க. ஆனால் அந்த ஒத்த கை உள்ள சிறுவனும் மனம் தளராமல் அந்த ஜப்பானிய சிறுவன் தொடர்ந்து முயற்சி செய்கிறான். இறுதியில் ஒரு கோச்சிட்ட போகிறான். அவனுக்கு ஜூடோ கற்றுத்தர அவர் ஒத்துக்கிறாரு. ஓகே சொல்லித்தரப்பா அன்ட்டு. பயிற்சி வகுப்புகள், ட்ரைனிங் செஷன் தொடங்கிடுச்சு. கோச்சு ஒரே ஒரு தாக்குதல், அதாவது அந்த அஃபென்ஸ் பொசிஷன்னு சொல்லுவாங்க, அதாவது டிஃபென்சிவ் பொசிஷன், அஃபென்ஸ் பொசிஷன், அதில் தாக்குதலை மட்டும் கற்றுக் கொடுக்குறார். ஒரே ஒரு தாக்குதல், இதை எப்படி செய்கிறதுன்னு கற்றுக் கொடுக்குறார். சில நாட்கள் கடந்தது, சில வாரங்கள் கடந்தது, சில மாதங்கள் கடந்தன. அந்த கோச்சு வந்து வேறு எதையும் அவனுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. சிறுவன், அந்த ஜப்பானிய சிறுவன் சோர்ந்து போயிடுறான். என்னடா இது கோச்சு நம்மளுக்கு ஒரே ஒரு இது ஒரே ஒரு டெக்னிக் மட்டும் சொல்லிக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாரேன்னு சொல்லிட்டு பயிற்சியாளர் கிட்ட போயிட்டு, சார், கோச்சு சார், நான் ஜூடோ சாம்பியன் ஆகணும், அதுக்கு ஒரே ஒரு தாக்குதல் மட்டும் கற்று கொடுத்துருக்கீங்க, அது மட்டும் போதாதே என்று சொல்கிறான். அந்த ஒரே ஒரு தாக்குதல் மட்டும் நீ கற்றுக்கோ, அதில் நீ மாஸ்டர் ஆகிட்டின்னா, அதில் நீ பக்காவாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உன்னால் அதை கற்றுக்க முடிஞ்சிச்சுன்னா அது போதும் உனக்கு என்ன அந்த கோச்சு சொல்கிறாரு. கோச்சு சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம எதையும் எதிர்த்து பேச முடியாது. அந்த சிறுவன் தொடர்ந்து அந்த ஒரே ஃபைட்டிங் டெக்னிக்கை திரும்ப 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 செஞ்சிட்டே இருக்கிறான். ஒரு சர்டன் பீரியடில் அந்த ஒரு தாக்குதலை மட்டும் நல்லா மாஸ்டர் ஆயிடுறான். அதில் இப்போ சாம்பியன்ஷிப்பு போட்டி வந்துடுச்சு. முதல் போட்டி ஒரு முதல் போட்டி அனைத்தையும் கற்றுத் தேர்ந்த ஒரு எதிராளி, அதாவது ஆப்பனண்ட். ஒரே ஒரு தாக்குதல் மட்டும் தெரிந்த இந்த சின்ன பையன். போட்டி ஆரம்பமானது. பார்வையாளர்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். சிறுவன் ஒத்த கையை வச்சுக்கிட்டு ஜெயிச்சிட்டான். இரண்டாவது போட்டி அதிலும் அவனுக்கே வெற்றி. அப்படியே முன்னேறி அரையிறுதி போட்டி வரை வந்துட்டான். செமிஃபைனல் வந்தாச்சு. அதுலேயும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஜெயிச்சிட்டான். இப்போ ஃபைனல். எதிரே இருப்பவன் பல முறை சாம்பியன்ஷிப் பட்டம் பெற்றவன். ஒரு கை இல்லாத எதிராளியை பார்த்து அவனுக்கு கொஞ்சம் பரிதாபமாக இருந்தது. அந்த சிறுவனை இளக்காரமாக பார்த்தான். போட்டி ஆரம்பமானது. முதல் சுற்றில் சிறுவனை அடித்து வீழ்த்தினான் எதிராளி. சிறுவனின் அந்த சின்ன பையனோட நிலையை கண்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு போனாங்க. போட்டியை நிறுத்தி விடலாமா என்று கூட நடத்துபவர்கள் யோசித்தாங்க. ஆனால் வேணாம், அந்த பையன் சண்டை போடுவான்னு சொல்லி அந்த பயிற்சியாளர் கோச்சு அவனை மறுபடியும் சண்டை போட விட்டார். இந்த சிறுவனோடு சண்டையிட்டு இனிமேல் பாதுகாப்பு கவசம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த ஆப்பனண்ட் பலமுறை சாம்பியன் ஆனவன் அவனோட அந்த ப்ரொடெக்ஷன் கேப்பு கவரு இதெல்லாத்தையும் தூக்கி போட்டான். ஏன்னா சின்ன பையன் அவன்ட்டு. சிறுவன் தனக்கு தெரிந்த அந்த ஒரே ஒரு தாக்குதலை ரொம்ப பலமாக நிகழ்த்தினான். இப்போ அந்த சாம்பியன் வீழ்ந்து போனான். சிறுவன் சாம்பியன் ஆனான். பார்வையாளர்களால் நம்ப முடியலை. ஆச்சரியமாக பார்த்தாங்க. போட்டியாளருக்கோ ஆச்சரியம், அந்த போட்டி நடத்த போவவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அந்த சிறுவனுக்கோ தனது வெற்றியை தன்னாலேயே அவனாலேயே நம்ப முடியவில்லை. அன்று மாலை அந்த கோச்சிட்ட கே அந்த சிறுவன் கேட்குறான், கோச், நான் எப்படி இந்த போட்டியில் வெற்றி பெற்றேன்? ஒரே ஒரு தாக்குதலை மட்டும் வைத்துக்கொண்டு வெற்றி பெற்றிருக்கிறேனே என்று புன்னகை புன்னகை செய்து கொண்டு பயிற்சியாளர்கிட்ட கேட்குறான். உனது வெற்றிக்கு இரண்டு காரணங்கள்னு அந்த கோச் சொல்கிறாரு. ஒன்று, ஜூடோவில் உள்ள மிக கடுமையான ஒரு தாக்குதலை நீ கற்றுத் தேர்ந்து விட்டாய். இரண்டாவது, இந்த தாக்குதலை தடுக்க வேண்டுமானால் எதிராளிக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. அதாவது உனது இடது கையை பிடித்து அவன் அந்த தாக்குதலை தடுக்க வேண்டும். உனக்கு தான் இடது கையே கிடையாது. உன்னுடைய இந்த பலவீனம்தான் உனக்கு பலமாக மாறியது, உன்னை சாம்பியன் ஆக்கியது. பயிற்சியாளர் சொல்ல சொல்ல சிறுவன் வியந்தான். தனது பலவீனம் பலமாக மாறிய அதிசயத்தை நினைத்து நினைத்து மகிழ்ச்சி அடைந்தான். அதுபோல தான் நம்ம ஒவ்வொருவரின் ஆழ்மனதிலும் திறமைகளின் கடல் ஒளிந்துள்ளது. அதில் மூழ்கி முத்தெடுப்பதும் வெறும் களை பொறுக்கிட்டு வர்றதும் மூச்சடக்கி நாம் மூழ்குவதை பொறுத்து அமைந்துள்ளது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி திறமைகள் உண்டு. அதை கண்டுபிடித்து செயல்படுத்துவதில் நமது வெற்றி அடங்கியுள்ளது என்று சொல்லி இந்த கதையின் கருத்தாக சொன்னாங்க.
அப்படிதாங்க ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒவ்வொரு குழந்தைங்கள்ட்டையும் ஒரு நல்ல பொட்டன்சி உள்ளே இருக்கும். அதை கரெக்டாக தூண்டி விடக்கூடியவங்க ஆசிரியர்கள். அந்த மாதிரி ஒரு ஆசிரியர்கள் கிடைத்தா அது உங்களுக்கு வரம், இந்த கோச் மாதிரி. ஸோ உங்கள் பலவீனத்தையே பலமாக மாற்றக்கூடியவங்க யாராவது கிடைக்கணும். இந்த மாதிரி கிடைச்சாங்கன்னா உங்கள் வாழ்வு சிறக்கும். அதனால் எல்லாருக்குள்ளேயும் திறமைகள் உண்டு என்பதை புரிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.